தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து, பசலை ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் வைகாசி முப்பது பன்னிரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. திதி வளர்பிறை சஷ்டி திதி இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சப்தமி திதி. நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் மறுநாள் விடியற்காலை மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பூரம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் மறுநாள் விடியற்காலை மூன்று மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் அமிர்த யோகம். நாமயோகம் ஹர்ஷனம் முப்பத்து மூன்று நாளிகை பதிமூன்று வினாளிகை. கரணம் கௌளவம் ஐந்து நாளிகை நாற்பத்தைந்து வினாளிகை. தைதுளை முப்பத்தி ஏழு நாளிகை முப்பத்தி எட்டு வினாளிகை. அக்கஸ் முப்பத்தி ஒரு நாளிகை முப்பத்தி நான்கு வினாளிகை. தியாஜியம் இருபத்தி இரண்டு நாளிகை பத்து வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை சஷ்டி திதி யோகினி மேற்கு வடமேற்கு நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு இருபத்தி எட்டு வினாளிகை மட்டும். தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் சுப முகூர்த்த செயல்களை நல்ல நேரம் பார்த்து செயல்படுத்தலாம். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினம் ஆதலால் சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து நற்பலன்கள் அடையலாம். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், தேவையற்ற மனக்லேசம் ஏற்படும். எனினும் நாளின் பிற்பகுதியில் தைரியமாக செயல்படுவீர்கள். காரிய வெற்றியும் உண்டு. ரிஷபம், விரோதிகளால் பயம் ஏற்படும், மனக்லேசம் ஏற்படும். எனினும் திட மனம் சித்திக்கும். மிதுனம், அலைச்சல்கள், தூக்கம் இன்மை, தைரியம் சாமர்த்தியமும் உண்டு. கடகம், உடல்நலக்குறைவுக்கான வாய்ப்பு உண்டு. எனினும் ஆரோக்கியம் பெறுவீர்கள், நிம்மதி அடைவீர்கள். சிம்மம், காரிய வெற்றி உண்டு, லாபம் உண்டு, அனுகூலம் தரும் நாள். ஆலய வழிபாடு மேன்மை தரும். கன்னி, விருத்தி, மதிப்பு, தொழிலில் மேன்மை, சிறப்பு, அனுகூலம் அதிகமுடைய நாள். துலாம், வீண் பழி, தேவையற்ற அலைச்சல்கள், பாதகர்களால் சில கெடுபலன்களும் ஏற்படும். விருச்சிகம், வஸ்திர தனலாபம், புத்திரர்களால் அனுகூலம், பெரியோர்கள் ஆதரவு, புத்தி சாதுரிய செயல்கள். தனுசு, காரிய தாமதம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணைவரால் ஆதரவும் புகழும் ஏற்படும். மகரம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கும்பம், காரிய தாமதம் ஏற்படும். புகழும் பெருமையும் கூடும். மீனம் லாபம், சுப நிகழ்வுகள், வாகன யோகம், தாயாரால் அனுகூலமும் உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை. மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. பகல் ஒன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. கரணன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு. பரிகாரம் பால். பகல் பன்னிரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணிதாரம்பம் செய்ய, பொன்னுருக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.